السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ரமலானினுடைய மாதத்தின் கடைசி நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கலிமாவை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். இதனை யார் ஓதுகிறாரோ அவரை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அவரே மிக பெரும் அதிர்ஷ்டசாலி. எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு கலிமாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதம் அதாவது நம்மை விட்டு பிரிந்து செல்ல இருக்கின்றது. இன்னும் ஒரு சில நாட்களே எஞ்சியிருக்கின்றது. இந்த நாட்களில் நாம் இந்த கலிமாவை 100 தடவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு கலிமாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இதனை யார் ஓதுகிறாரோ அவரை விட மிக பெரும் பாக்கியசாலி வேறு யாருமே இருக்க மாட்டார்கள். அதே போன்று எல்லா விதமான பாக்கியங்களையும் அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். என்ன கலிமா என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் வேறு யாரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் புகழும் அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த கலிமாவை நாம் ஒவ்வொரு நாளும் 100 தடவைகள் ஓதுவோம். இதனை 100 தடவைகள் ஓத முடியாதவர்கள் குறைந்தது ஒரு தடவையாவது நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்குவான்.